ஏய், நீ தான் பவர் ஆஃப் பண்ண சொன்னியா? அவ்வளவு தைரியமா உனக்கு?
என் பவர் என்னங்கிறத உங்ககிட்ட காட்டலடா. எனக்கு யார் என்ன எப்ப கொடுத்தாலும் அதை திருப்பி கொடுக்கறது தான் என் பழக்கம். மறு பேச்சுக்கே இடம் இல்லை. அன்னைக்கு ஸ்டேஷன்லயே உன்னை போட்டிருக்க வேண்டியது. என் அப்பாவும் தங்கச்சியும் இருந்ததால தப்பிச்சிட்ட. என் தங்கச்சி மேலேயே கை வச்சிட்டல.
அப்படின்னா என்ன அடிக்கதான் வந்திருக்கியா? ராஸ்கல் பண்ண. ஓ, வேண்டாம் வேண்டாம். ஏய் சங்கர், நீ ஒரு போலீஸ்கார மேல கை வைக்கிற, நீ பெரிய தப்பு பண்ற. சங்கர் சொல்றது கேளு. வேண்டாம் வேண்டாம், சொன்ன கேளு, விட்டு.
போலீஸ் அடிச்சா எழுந்து நடக்க ரெண்டு மூணு வாரம் ஆகும்னு சொன்னல, இந்த ரவுடி சங்கர் அடிச்சா நீ நடக்கவே முடியாதுடா. ஏய்,
வேண்டாம், சொன்ன கேளு.
போய் உடம்ப தேத்திட்டு வா.
அவனுக்கு இருக்கிற திமிர அடக்கிட்டு வான்னு உன்னை அனுப்பி வச்சா அவன்கிட்டயே நீ அடி வாங்கிட்டு வந்து நிக்கிறியா? வெக்கமா இல்ல? பேருக்குதான் பெரிய என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்.
மேடம், என் சர்வீஸ்ல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததே இல்ல. அவனை கண்டிப்பா விட மாட்டேன். இந்த மாதவன் யாருன்னு அவனுக்கு காட்டுறேன்.
இதுக்கு மேல நீ ஒண்ணும் கழட்ட தேவையில்ல. அவனை என்கவுண்டர்ல போட்டு தள்ளு.
என்கவுண்டர் பண்றதுக்கு அவன் ஒரு பெரிய கிரிமினல் இல்ல, அவன் ஒரு சாதாரண ரவுடி. அப்படி அவனை ஷூட் பண்ணணும்னா கமிஷனரோட ஆர்டர் வேணும்.
ஆர்டர் தானே, நான் வாங்கி தரேன்.
கமிஷனர் நாளைக்கு காரணம் கேட்டா நான் என்ன பதில் சொல்றது? அது மட்டும் இல்லாம நாங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டது இந்த ஊரே பார்த்திருக்கு. இந்த நேரத்துல அவனை என்கவுண்டர் பண்ணா என்ன ஆகும் தெரியுமா? என்ன வேலையை விட்டு சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. இவங்கள மாதிரி உங்க வீட்டுக்கு நானும் காவல் காக்க வேண்டியதுதான்.
அப்போ வேற என்னதான் பண்ணலான் இருக்க?
Lock up death.
என் பொண்ணு சுகன்யா பிஎஸ்சி கோல்டு மெடலிஸ்ட். சின்ன வயசுல இருந்தே படிப்புல நம்பர் ஒன், கெட்டிக்காரி.
வாத்தியாரோட பசங்கன்னா படிக்காம எப்படி இருப்பாங்க? ஆமா, உங்க பையன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு?
அவன் அது வந்து
அது வந்து இவருக்கு டூ வீலர் சர்வீஸ் ஸ்டேஷன் நிறைய ஷெட்டெல்லாம் இருக்கு.
ரொம்ப சந்தோஷம்.
இந்த மாதிரி ஒரு சம்பந்தம் வச்சுக்கிறதுக்கு நாங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
இங்க பாருங்க, நான் ஒரு ரிட்டையர்டு ஹெட் மாஸ்டர். என்னால என்ன முடியுமோ அதெல்லாம் செய்வேன். கல்யாண சீர்வரிசையில எந்த குறையும் இல்லாம எல்லாத்தையும் செய்வேன்.
இங்க பாருங்க நாராயணன் சார், நாங்க எதையுமே எதிர்பார்க்கல. மகாலட்சுமி மாதிரி இருக்கிற உங்க பொண்ணு எங்க வீட்டுக்கு மருமகளா வந்தா போதும். என்ன உங்க பையன் எதுவும் பேச மாட்டேங்கிறாரு?
என் தங்கச்சி தான் எனக்கு எல்லாமே. அவ வாழ போற வீட்டுல சந்தோஷமா இருக்கணும், அதுதான் எனக்கு சந்தோஷம்.
தாம்பூலத்தை மாத்திக்குங்க. சங்கரமூர்த்தியின் ஏகைக புத்திரன் திரு சுரேஷ்குமார் மூர்த்திக்கும் நாராயணமூர்த்தியின் புத்திரியான குமாரி சுகன்யாவிற்கும் வைகாசி மாதம் தசமி திதி வெள்ளிக்கிழமை விவாகம் செய்விப்பதாய் பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்ட சுபமுகூர்த்த பத்திரிகை. நாராயணன் சார், உங்களுக்கு எவ்வளவு பத்திரிகை வேணும்னு சொன்னீங்கன்னா அதை நாங்களே பிரிண்ட் பண்ணி அனுப்பிடுறோம்.
வரதட்சணை அது இதுன்னு எதுவும் கேட்கல. கல்யாண பத்திரிகையாவது என்ன அடிக்க விடுங்க சம்பந்தி.
சரி, எங்களுக்கு உங்க சந்தோஷம் தான் முக்கியம். எங்களுக்கு ஒரு ஐநூறு பத்திரிகை அனுப்பி வைங்க போதும்.
நானே கொண்டு வந்துடுறேன்.
அப்ப நாங்க போயிட்டு வரோமா?
சரிங்க.
வரோம் சார். வரோமா?
வரேம்மா.
இன்ஸ்பெக்டர், ஒரு நிமிஷம். உங்களுக்கு என்ன சார் வேணும்?
உங்க பையனை கூப்பிடுங்க.
உங்களுக்கும் அவனுக்கும் ஏதாவது பிரச்சனைனா அதை போலீஸ் ஸ்டேஷன்லயே வச்சுக்கோங்க, வீட்டுக்கு வராதீங்கன்னு அன்னைக்கே சொன்னல. தயவு செஞ்சு போங்க சார்.
எங்க சார் மேலேயே கை வச்சிருக்கான், அவனை சும்மா விடுவோமா?
ஏய், இந்த கிழவங்கிட்ட என்ன பேச்சு? தலியா
அப்படியா?
ஏய்,
சார்,
விடுங்க.
ஓடி
சங்கர், சங்கர் வேண்டாம், சொல்ல கேளு.
எங்க அம்மா மேல கை வைக்கிறா.
விடு சங்கர், சொல்ல கேளு.
விடுங்க. எவ்வளவு தைரியம் எங்க அம்மா மேல கை வைக்கிறா.
சொன்ன கேளுங்க மாமா, விடுங்க விடுங்க மாமா, மாமா விடுங்க மாமா, மாமா
வாடா
வேண்டாங்க, அவனை விட்டுடுங்க. சங்கர்,
வெளியே போ,
அவனை அடிக்க வேண்டாம்னு சொல்லுங்க.
இழுத்துட்டு போங்க அவனை.
மாமா
வாடா.
மாமா, என்ன மாமா இது? இப்படி பார்த்துட்டு சும்மா இருக்கீங்களே, போய் பேசுங்க மாமா.
சங்கர், என் பையனை விடுங்க, பையனை விடுங்க.
மாமா பாருங்க மாமா, இழுத்துட்டு போறாங்க.
உள்ள போங்க, போங்க.
மாமா போய் மாமா போய் பேசுங்க மாமா.
போங்கன்னு சொல்றேன்.
இந்த குச்சியில தானே என் பையனை சித்திரவதை பண்ணீங்க, இந்த குச்சியில தானே என் பையனை அடிச்சீங்க. இவன் எதுக்கு இருக்கணும்? இருக்கவே கூடாது.
அன்னபூர்ணா, என்ன வேலை செய்யற?
உங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா இந்நேரம் ரெண்டு குழந்தைக்கு அப்பாவாயிருப்பான். இன்னும் அவனை அடிச்சுக்கிட்டே இருக்கீங்களே, சின்ன வயசுல இருந்து அவனை அடிச்சது பத்தாதா?
சூடு சொரணை இல்லாத ஒருத்தன் வாழ்ந்தா என்ன, செத்தா என்ன?
இத நீங்க அவனை சொல்றீங்களா இல்ல உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கிறீங்களா?
இன்னைக்கு உனக்கு லாக்அப் டெத் தான்டா. ஓய், சாவுடா, சாவு.
ஆபீசர்
சார்,
ஆபீசர், இங்க என்ன நடக்குது?
சார் ஒரு அக்யூஸ்ட என்கொயரி பண்ணிட்டு இருக்கேன்.
அவர் என்ன தப்பு பண்ணாரு? என்ன தப்பு பண்ணாருன்னு சொல்லுங்க.
சார், என்னன்னு நான் கேட்கிறேன். கான்ஸ்டபிள், அவரை ரிலீஸ் பண்ணுங்க. ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்றல. உங்க ஒய்ஃபோட தம்பி தான் இந்த ஸ்டேஷன்ல போட சொல்லி கேட்டிருக்காரு. அதனால தான் மேலதிகாரிங்க இவருக்கு இந்த ஸ்டேஷன்ல போஸ்டிங் கொடுத்துருக்காங்க.
இந்த முறை இவருக்கு வார்னிங் கொடுங்க. அடுத்த தடவை இதே மாதிரி செஞ்சா இவரை டிஸ்மிஸ் பண்ணிடுங்க. நான் சிஎம் கிட்ட பேசுறேன். சங்கர், நீ வாப்பா.
என் ஆபீஸ்க்கு வாங்க.
நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் எதையும் நான் எனக்குள்ள வச்சுக்க மாட்டேன். கூடிய சீக்கிரம் அதை திருப்பி கொடுத்துருவேன். அதான்டா சங்கர், ரவுடி சங்கர்.
சரியான நேரத்துக்கு வந்து சங்கரை ரிலீஸ் பண்ணி அவனை காப்பாத்திருக்கீங்க சார். இந்த உதவியை நாங்க மறக்கவே மாட்டோம் சார்.
இது என்னோட கடமைங்க. அவன் என் பையன் மாதிரி. சங்கர், கோவப்பட்டா எதுவுமே நடக்காது. நீ ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும், அதுதான் என்னோட ஆசை. தேவையில்லாத பிரச்சனைக்கு போகாத. நான் ஒரு முக்கியமான வேலை விஷயமா ஃபாரினுக்கு போறேன். உனக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டா என்ன நீ இந்த நம்பர்ல கான்டாக்ட் பண்ணலாம். நான் இங்க வரும்போது உன்னை மீட் பண்றேன். சரி, நான் கிளம்புறேன்.
ரொம்ப நன்றி சார்.
ம்.
Thank you sir.
Shankar, நீ உடனே வீட்டுக்கு போ.
ஏன் என்னாச்சு?
ஏன் எதுக்குன்னு கேள்வியெல்லாம் இப்ப கேட்டுட்டு இருக்காத. சீக்கிரமா வீட்டுக்கு போ.
என்னாச்சுன்னு சொல்லுங்க மாமா, எனக்கு தெரியணும்.
இன்னும் நடக்க என்னடா இருக்கு? உங்க அப்பா உன் மேல இருக்கிற கோபத்துல உங்க அம்மாவை போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டாரு. உங்க அம்மா ரொம்பவே மனசு ஒடிஞ்சு போயிட்டாங்க. அதனால தான் உன்னை வீட்டுக்கு போக சொன்னேன். சீக்கிரமா போப்பா, போன்னு சொல்றேன்ல.
அண்ணா,
அம்மாவா அப்பா அடிச்சாரா?
அண்ணா,
அம்மாவா அப்பா அடிச்சாரா?
அண்ணா,
இந்த கையில தானே எங்க அம்மா அடிச்ச, இந்த கையில தானே அடிச்ச, இந்த கையா, இந்த கையில தானே, இந்த கையில தானே எங்க அம்மா அடிச்ச. இந்த கையை இல்லாம பண்ணிடுறேன். இந்த கை தானே, இந்த கை தானே எங்க அம்மா அடிச்சது.
சங்கர், என்ன வேண்டாம்டா, சொன்னா கேளு, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
விடுமா, இந்த கை, இந்த கை இருக்க கூடாது. இல்ல, இந்த கையில தானே அந்த உன்னை ஆசை தீர அடிச்சாரு. இந்த கைய
ஏதோ கோவத்துல பண்ணிட்டாருடா, வேண்டாம்டா.
என்ன தடுக்காதீங்கம்மா. எதுக்குமா அந்த இப்படி நடந்துக்கிறாரு? என்ன அடிக்க வேண்டியதானே? என் மேல உள்ள கோபத்தை அந்த தேவையில்லாம உன்கிட்ட காட்டிக்கிட்டு இருக்காரு. இது எல்லாத்துக்கும் நான் தான் காரணம்.
அன்னபூர்ணா, என்னடி இது?
உங்க பையன்தான் இத ஏதோ கோவத்துல பண்ணிட்டாங்க.
இவ்வளவு நாள் வெளியே தான் ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு இருந்தான், இப்ப வீட்லயே ஆரம்பிச்சிட்டானா?
இப்படி நடந்துக்க உங்களுக்கு எப்படிங்க மனசு வந்தது? பெத்த புள்ளைய எல்லாரும் முன்னாடி அடிச்சு அவனை நீங்க இழுத்துட்டு போங்கன்னு சொன்னீங்களே, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா உங்களுக்கு? உங்களாலதான் அவன் இந்த மாதிரி எல்லாம் நடந்துகிட்டான்.
நான் தான் தப்பு செஞ்சுட்டேங்கிறியா?
நம்ம தவம் இருந்து பெத்த குழந்தைங்க அவன். ஒரு நாளாவது நீங்க அவன்கிட்ட அன்பா நடந்திருப்பீங்களா? ஒவ்வொரு குழந்தைக்கும் தான் அப்பா தான் முன் உதாரணமா இருப்பாங்க. ஆனா நீங்க அவன்கிட்ட எப்பவும் மிருகத்தனமா தான் நடந்திருக்கீங்க.
நல்லா இருக்கு. புள்ள நல்ல வழியில நடக்கணும்னு ஆசைப்படுற ஒரு அப்பனுக்கு கிடைச்ச வெகுமதி இது. என் உடம்புல உசுறு இருக்கிற வரைக்கும் இந்த கையில்லாத சட்டையவே நான் போட்டுட்டு திரியறேன்.
வேண்டாங்க, தெருவுல போகும்போது எல்லாரும் கேட்க போறாங்க, அசிங்கமா இருக்குதுங்க.
அசிங்கம்மா? என்ன பாக்குறவங்கெல்லாம் உங்க சட்டை கையை யாரு வெட்டினாங்கன்னு கேட்பாங்க. நான் பெத்த புள்ளதான் வெட்டினான்னு சொல்லுவேன். அப்ப யாருக்கு அசிங்கம்னு பார்க்கலாம்.
எதுக்குங்க அவனை இப்படி கரிச்சு கொட்டிக்கிட்டு இருக்கீங்க?
இந்த அவன் என் ஷர்ட்டோட கையை வெட்டினது என்னோட கையை வெட்டினதுக்கு சமம். பொதுவா புள்ளைய பாக்குறவங்க இந்த புள்ள பொறக்கிறதுக்கு அவன் அப்பா அம்மா என்ன புண்ணியம் பண்ணாங்களோன்னு புகழணும்டி. பிள்ளைங்களால பெத்தவங்களுக்கு நல்ல பேர் வரணும். ஆனா உன் புள்ளைய பார்த்தா இப்படி ஒரு புள்ள பொறக்கிறதுக்கு அவன் அப்பா என்ன பாவம் பண்ணானோன்னு நினைப்பாங்க. தப்பு அவன் பண்ணாலும் கெட்ட பேர் எனக்கு தானே. எத்தனை கோயிலுக்கு போனோம், எத்தனை பூஜை செஞ்சோம், எத்தனை சாமியை வேணும். ஆனா கடவுள் எனக்கு வரம் கொடுக்கலடி, சாபம் சாபம் கொடுத்துருக்கான்.